நண்பர்களே, ஜெய் ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து யூபி முதல்வர் யோகி அதிரடி தாக்குதல், அதை பத்தி பார்க்க போறோம். ஏன் வந்து ராட்சச கூட்டம் அலறுது? நீங்க கேப்பீங்க, ராட்சச கூட்டமா அப்படின்னா திராவிட கூட்டம் ஏன் அலறுது அப்படின்னு. அதையும் தான் சொல்றேன், ராட்சச கூட்டம்னா அதுவும் தானே, திராவிட கூட்டம் மட்டும் என்ன கூட்டம்? ஓகே, காவடி யாத்திரையில் ராட்சச கூட்டம், உ.பி முதல்வர் யோகியின் அதிரடி தாக்குதல். ஓகே, நம்ம பார்ப்போம் ஏன் வந்து இந்த வீடியோல அதிரடி நடவடிக்கை என்ன என்று கண்டு அந்த ராட்சச கூட்டம் ஏன் அலறுது, இதோட கதை ஏன் கந்தலாக போகுது, இதை நான் சொல்ல போறேன். முழு வீடியோவையும் பாருங்க, பார்த்து காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சோ that நம்ம நிறைய பீப்புள்கிட்ட ரீச் ஆகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஏன்னா நம்ம சனாதன தர்ம பிரச்சாரத்துல இருக்கோம் நண்பர்களே. உங்களுக்கு எங்க வேலை பிடிச்சிருந்ததுனாக்கா தயவு செஞ்சு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, நம்ம ஃப்ரீயா வந்து சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். ஓகே, யாருக்காவது இன்னைக்கு வந்து சமஸ்கிருதம் கத்துக்கணும் அப்படின்னாக்கா தமிழ்லையும் சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். வேணும்னாக்கா நமக்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு. தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம். வடக்க தெற்க மேற்க கிழக்க எங்க போகணும்னாலும் சரி, பிரைவேட் லக்ஸரி ட்ரிப்பு நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப வயசானவங்களும் இருக்கலாம், வீல் சேர்ல இருக்கவங்க இருக்கலாம், எல்லாரையும் கூட்டு போறோம். பசுதானம் கொடுக்க வேண்டும் என்றாலும் நல்ல புண்ணிய பலன்களுக்காக, தோஷ நிவாரணத்துக்காக, அல்லது வந்து பசுதானம் உங்களுக்கு தேவை என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நண்பர்களே, நம்ம வந்து சனாதன பிரச்சாரத்துல இருக்கோம். ஓகே, தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பர்ல அனுப்பி விடுங்க. நம்ம கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தமிழிலும் எந்த மொழியில வேணாலும் உங்களுக்கு வந்து உடனே தார்மீக மெசேஜ் வரும். தினசரி ஒரு தார்மீக மெசேஜ், நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சனாதனத்தோடு இணைந்தும் பிணைந்தும் இருக்கலாம் என்று கூறிக்கொள்கிறோம். நண்பர்களே, நமக்கு வந்து ரெண்டு விதமா நீங்க சப்போர்ட் பண்ணலாம். ஒண்ணு, நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னொன்னு நண்பர்களே, நமக்கு தயவு செய்து தானம் கொடுங்கள். எங்களுக்கு வேலைக்கு வந்து எங்களுக்கு கண்டிப்பா எங்களுக்கு வந்து பைசாவோட அவசக்தியம் இருக்கு. நம்ம வந்து பெரிய மீடியா ஹவுஸ் கிடையாது. நீங்க சப்போர்ட் பண்ணணும், சின்ன சப்போர்ட்டா இருந்தாலும் சரி, பெரிய சப்போர்ட்டா இருந்தாலும் சரி, bharatmarg.com/donate நவுன்னு போனீங்கன்னா இருக்கும். அங்க போயிட்டு நீங்க டொனேட் பண்ணலாம். இங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, அதுல தொடர்பு கொண்டீங்கனாலும் உங்களுக்கு நம்ம எப்படின்னு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவோம். ஓகே, நீங்க தொடர்பு கொள்ளலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்ப்போம் அப்படி என்ன அதிரடி திட்டம் கொண்டு வந்துட்டாரு யூபி முதல்வர். அப்படி என்ன கொண்டு வந்தாரு? இந்த பாருங்க, காவடி யாத்திரை, சிரவண மாசம், இதுல வந்து காவடி யாத்திரை நடக்கிறது. காவடி யாத்திரை என்றால் என்ன? மக்கள் வந்து காவடியில தண்ணி எடுத்துக்கொண்டு, ஓகே, தண்ணீரை எடுத்துக்கொண்டு, எந்த தண்ணீரை? கங்கை, யமுனை, இது போல புனித நதிகளிலிருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டு நம்ம அவங்க அவங்க ஊருக்கு போறாங்க. ஊருக்கு போயிட்டு அங்க இருக்கிற சிவலிங்கத்துக்கு ஜலாபிஷேகம் பண்றாங்க. இதுக்கு பேர் தான் காவடி யாத்திரை. ஓகே, காவடி யாத்திரையில அப்படி என்ன ஒரு விசேஷம்? கிட்டத்தட்ட கோடிக்கணக்குல மக்கள் வர்றாங்க இதுக்கு, கோடிக்கணக்குல. நான் தான் ஒண்ணு சொல்லுவேன், இது வந்து சிவனோட மகிமை தான். இது எங்க போனாலும் அப்படியே சேரியில இருந்தும் அவங்க லோ கிளாஸா இருக்கட்டும், மிடில் கிளாஸா இருக்கட்டும், ஹை கிளாஸா இருக்கட்டும், it doesn't matter. சிவனோட பேர் சொன்னா இந்த பாம்பாட்டிக்கு பின்னாடி வர பாம்பு மாதிரி அப்படியே வருவாங்க சிவனை பாக்குறதுக்கு. ஏன்னா அதுதான் சிவனோட மகிமை. இதை பத்தி என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்க, ராமனே ஒரு சிவபக்தன்ல வந்து பெரிய சிவபக்தர் யாரு அப்படின்னாக்க ராமன். ராமனை விட பெரிய பக்தர் யாருன்னா விஷ்ணு. ஓகே, எப்ப பார்த்தாலும் மகாதேவ் நேம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறது, ஜபம் பண்ணிட்டு இருக்கிறவங்க. ஓகே, சோ இந்த வீடியோல இப்ப பாருங்க என்ன அதிரடி நடவடிக்கைனா, இது மாதிரி போகும்போது நம்ம சபரிமலையில ஒரு முறை நடந்தது நண்பர்களே, நாங்க அந்த வீடியோ போட்டிருக்கோம். இதுல வந்து நான் கடைசி அட்டாச் பண்ண போறேன், பாருங்க, கடைசி முடிய பாருங்க. நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளும் கேட்க போறேன். ஓகே, சபரிமலையில போயிட்டு இருந்த பக்தர்களுக்கு ஒரு டீ கடையில இறங்கி டீ குடிக்கிறாங்க. டீ குடிச்சாக்க அவன் என்ன பண்றான்னா, கக்கூஸ்ல இருந்து வர தண்ணி எடுத்து யூஸ் பண்றான் நண்பர்களே. கக்கூஸ்ல இருந்து வர தண்ணி எடுத்து அதுல பாதி பேர் உடம்பு சரியில்லாம போய் நம்ம மக்கள் வந்து போர்டை பார்க்காம அங்க போய், இது வந்து போர்டை பார்க்காம போறது. இன்னொன்னு வந்து யூபியில எப்படின்னு கேட்டீங்கன்னா, பப்பு டப்புன்னு பேர் வச்சுப்பானுங்க, வைஷ்ணவா தாபான்னு பேர் வைப்பான். ஓகே, ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சிவராஜ் இது ஹோட்டல்னு பேர் வைப்பான், தாபான்னு பேர் வைப்பான், வழியில போற வழியில இருக்கிறது டீ கடைன்னு பேர் வைப்பான். உள்ள போனீங்கன்னாக்க ராட்சச கூட்டம் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், தூ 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 தூன்னு துப்பி அதை வந்து கொடுக்கறது. ஏன்னா அவனை பொறுத்தவரையில நீயும் நானும் என்ன எதிரி. ஓகே, அவனுக்கு வந்து நம்மள வந்து எப்படியாவது நம்ம பண்ற விரதங்களை நாசம் பண்ணணும். இதுல வந்து வைஷ்ணவ தாபான்னு பேர் வச்சிருப்பான். ஓகே, கேளுங்க, வைஷ்ணவ தாபா அப்படின்னு இருக்கும். இல்லாட்டி சிவராஜ் சிவராஜ் அப்படின்னு இருக்கும். ஏதாவது இது மாதிரி காமன் பேர், மாதா பா வைஷ்ணவா தேவி டாபான்னு இருக்கும். இது மாதிரி இருக்கும். ஆனா உள்ள இருக்கிறது ராட்சச கூட்டம். அதை ஓன் பண்றது அப்துல் காதரா இருப்பான். ஓகே, இப்ப நீங்க அங்க உள்ள போனீங்கன்னு வச்சுங்களேன், அவன் என்ன பண்ணுவானாக்க, வைஷ்ணவ தாபான்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லா இதுதானே கிடைக்கும், சாத்விக போஜனம் தான் கிடைக்கும். ஆனா இந்த பன்னாடைங்க என்ன பண்ணுவானுங்கன்னாக்க, உள்ள அவங்களுக்கு வேணுங்கிறத வந்து அங்க வேலை பாக்குறவன் எல்லாம் அதே அவனை சேர்ந்த கூட்டம் தானே, அப்துல் காதருக்கு ஃப்ரெண்டு தானே எல்லாம். அவனுங்க என்ன பண்ணுவாங்க, மாட்டுக்கறி அடிச்சு உள்ள திம்பானுங்க. மாட்டுக்கறி அடிச்சு திங்கிற அதே பாத்திரத்துல நம்ம வைஷ்ணவ தேவிக்கு போயிட்டு இருக்க நம்ம பக்தர்களுக்கும், காசிக்கு போயிட்டு இருக்கிற, கங்கைக்கு போயிட்டு இருக்கிற நம்ம பக்தர்களுக்கும், அதுலயே நம்ம யார வந்து எந்த மாதாவா நினைக்கிறோமோ அந்த பசுவை அதை அடிச்சு தின்ன அதே பாத்திரத்துல நமக்கு அதே இதோட சேர்ந்து கொடுத்து நம்மள பிரஷ்டம் பண்றது பண்ற ஒரு பெரிய வேலை. ஓகே, இப்ப இதுக்கு யோகி ஆதித்யநாத் என்னன்னு சொல்ற வர்றாருன்னு சொல்லிட்டு என்னோட அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். கடைசியா வந்து உங்களை கேட்க போறேன், இது கரெக்டா தப்பான்னு நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, என்ன அப்படின்னா இதை வந்து நான் என்ன பொறுத்தவரையில யோகி ஆதித்யநாத் வந்து ஒரு ட்ரையல் பிரேசர். என்ன அப்படின்னாக்க, இத வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து பாரதம் ஃபுல்லா கொண்டு வரணும். ஆனா யூபியில வந்தா 1ல 6 பங்கு யூபி, எது பாரதத்துல. ஓகே, சோ யூபியில வந்ததுனாலே 1ல 6 பங்கு பாரதத்துல வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப பார்த்தா உத்தராகண்ட்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க இதை பார்த்து. ஏன்னா மக்கள் வேணுங்கிறாங்க. ஓகே, எங்களுக்கு இந்த சட்டம் தேவை அப்படின்னு. என்ன ஆச்சு, யோகி ஆதித்யநாத் அப்படி என்ன பண்ணிவிட்டாரு, எல்லா கடைகளிலும், ஓகே, எல்லா கடையிலையும் என்ன சொல்றாருன்னா, இந்த கடையோட ஓனர் யாரு அப்படின்னு அந்த QR கோடு இருக்கு இல்லையா, அதையும் வெளியில வந்து தொங்க விடணும் அப்படின்னு முடிவு பண்ணு. ஓகே, இது வந்து சட்டப்பூர்வமாக இப்ப இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இப்ப நீங்க கேட்பீங்க, அதனால என்ன ஆகும் அப்படின்னு. இப்ப வைஷ்ணவ தாபா அப்படின்னு பேரு போட்டு ஒருத்தன் நடத்திட்டு இருக்கான்னாக்க, அவன் அதோட ஓனர் வந்து அப்துல்னு வச்சுங்க, அப்துல் காதர்னு. அப்ப உங்களுக்கு தெரியும், டேய் இவன் ஏமாத்துறான்டா, வைஷ்ணவ தாபான்னு மேல பேரு இங்க. இப்ப மக்கள் இந்துக்கள் வந்து முட்டாள் தான், நான் ஒத்துக்கிறேன், இல்ல சொல்ல. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா முழிச்சிட்டு இருக்காங்க. இல்லாட்டி இந்த திராவிட கூட்டத்தை வச்சிருப்பானா இத்தனை நாள் தாலி அறுத்துனா. சோ இந்த திராவிட கூட்டத்தை வச்சிருக்க இதே செக்யூலர் கூட்டம் இருக்க ஹிந்து கூட்டம், இது என்ன பண்ணிச்சுன்னா இத்தனை நாள் ரொம்ப தூங்கிட்டே இருந்தது. ஆனா இப்ப எந்திரிக்குது. என்ன அப்படின்னா QR கோடை போய் வைஷ்ணவ தாபான் இருக்கு, ஓகே, அல்லது வந்து சிவராஜ் மாதா பவானி அப்படின்லாம் பேர் போட்டு கடை நடத்திட்டு இருக்கானுங்க. ஆனா உள்ள போய் அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணா அப்துல் காதர்னு வருது. ஹலோ, அது எப்படியா வரும்? ஏன்னா பணம் எங்க போகுது அது முக்கியம். சோ இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா யோகி ஆதித்யநாத், யாரு இதோட ஓனர், யார் பேர்ல லைசன்ஸ் இருக்கு, அதை வந்து வெளில மாட்டணும். ஓகே, ரெண்டாவது இந்த QR கோடு வெளில இருக்கணும். சோ that மக்கள் வந்து QR கோடை போட்டு பார்க்கலாம், முன்னாடியே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்கன்னா யாரு பேர் வருதுன்னு தெரியும். ஓகே, இப்ப இதுக்கு பயங்கர எதிர்ப்பு. யார் எதிர்த்தது? கரெக்டா சொன்னீங்க, இந்த திராவிட கூட்டத்துல சேர்ந்து இருக்காங்களே காங்கிரஸ்காரன். ஓகே, இந்த தொப்பி இப்படி மாட்டிப்பான் அப்படி மாட்டிப்பானே காந்தி குடும்பம். ஓகே, அந்த அகிலேஷ் யாதவ் இவங்கெல்லாம் தான். ஓகே, இதுல என்ன அவங்களுக்கு என்ன எதிர்ப்பு வந்தது? என்னன்னாக்க அவங்களோட இது என்னன்னாக்க, ஓ இவன் பேரை பார்த்து துலுக்கம் பேரை பார்த்தா ஹிந்து வந்து உள்ள போக மாட்டான் அப்படின்னு. இப்ப நம்ம வந்து ரெண்டு விதமான வேலைகள் பண்ணிருக்கோம் நண்பர்களே. நான் இங்க வந்து உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்க போறேன். என்ன அப்படின்னாக்க, நம்ம வந்து பல துலுக்க வியாபாரிகள்கிட்ட பேசினோம். ஓகே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது நல்ல டிசைன்ங்க, ஏன்னா வந்து இங்க வந்து எங்க கடையில வந்து தெரியாம சாப்பிட்டுட்டு இவன் வந்து நாளைக்கு வந்து சண்டை போடுவான், ஏன்டா என்கிட்ட சொல்லக்கூடாதா, நீ தானே, நீ ஏன் இப்படி வந்து இது சொல்றது யாரு? வெளில பழக்கடையெல்லாம் வச்சிருக்கவங்க. ஓகே, சோ என்கிட்ட வந்து நீ தான் சொன்னா இஷ்டப்பட்டா வாங்கிப்பேன், இல்லைன்னா இல்ல, இல்லாட்டி வாங்கிட்டு போயிட்டு திரும்பி வாங்கிக்கன்னு வராங்க. ஓகே, அதனால எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு. இதுல பாதி பேர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனை பார்த்தாலே தெரியும், அண்ணனோட பைஜாமா, தம்பியோட குர்தா இப்படி போட்டுட்டு நின்றுட்டு இருப்பான். தாடி மட்டும் இருக்கும், மீசை இருக்காது. ஓகே, குல்லா போட்டிருப்பான். இவனை பார்த்தாலே இவன் யாருன்னு தெரியும். ஏன்னா அவன் வந்து இவனை ஏமாத்தி பழைக்கணும்னு நினைக்கல. அவன் என்ன, இஷ்டப்பட்டா என்கிட்ட வாங்கிக்கியா, இல்லாட்டி வாங்கிக்காத அப்படின்னு. ஓகே, நான் தான் இதான், நான் தான் அப்துல் தான் நானு. ஓகே, இஷ்டப்பட்டா வாங்க என்கிட்ட, இல்லாட்டி வாங்காத அப்படிங்கிறவங்க. இவன் எல்லாம் சொன்னான் கரெக்ட் தானே, இதுல என்ன இருக்கு, என்ன பார்த்தாலே முன்னாடி தெரியும் நான் யாருன்னு. அப்படி தெரிஞ்சுதானே எவ்வளவு பேர் என்கிட்ட இருக்கிறதுல 80% வரவன் ஹிந்து தான் என்கிட்ட வந்து வாங்குறான், இதுல தப்பு என்ன இருக்கு அப்படிங்கிறாங்க. ஓகே, இதுல வந்து அழுவுறது யாருன்னு கேட்டாக்க, இந்த பேரை ஏமாத்தி வச்சு, ஊரை ஏமாத்தி வச்சு, ஓகே, எப்படி சாக்கடை தண்ணியை கலந்து ஹிந்துவுக்கு வந்து சிவபக்தன் போறான் காவடியை தூக்கிட்டு, அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாம சாக்கடை தண்ணியை கலந்து அதுல டீ போட்டு கொடுக்கறது. இதுல நீங்க நம்பலைனாக்கா நான் வந்து வீடியோ ஒண்ணு அட்டாச் பண்ண போறேன். சபரிமலையில நடந்த கேஸ் இது. சபரிமலையில என்ன ஆச்சுங்கிறத நீங்க கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோ கடைசியா போட்டு அந்த வீடியோ ஒண்ணு வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் ஆட் பண்ண போறேன். ஓகே, இதுலயும் காமெண்ட்லயும். ஓகே, பாருங்க அதை. ஓகே, சோ என்ன அப்படின்னாக்க, இது மாதிரி வந்து பேரை மாத்தி வச்சு உள்ள வந்து மாட்டுக்கறியை கலந்து கொடுக்கறது, சாத்விக போஜனம்னு சொல்லிட்டு மாட்டுக்கறியை கலந்து கொடுக்கறது, சாக்கடை தண்ணியை கலந்து கொடுக்கறது, டீ பண்றது, இதை வந்து எச்ச துப்பி கொடுக்கறது. ஓகே, இது மாதிரிலாம் பண்றதுக்கு சதி திட்டம் பண்ணி எப்படியாவது இந்த ஹிந்துக்களை உள்ள கூட்டு, இவங்க பக்தர்களை உள்ள கூட்டு இவனை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறான் பாருங்க. இந்த அயோக்கியர்களுக்கு போராத காலம் வந்து விட்டது நண்பர்களே. இதைத்தான் அழிக்கிறார் யோகி ஆதித்யநாத். என்ன பண்றாரு? இனிமே உன் பேரை மாட்டி வைடா, இனிமே இந்த ஹோட்டலுக்கு யாரு பேருன்னு மாட்டி வை, யாரு, ஓ உன் பேரு அப்துல்லா அப்படின்னா நீ மாட்டி வைன்னு சொல்ல, எல்லாரும் மாட்டி வைக்கணும். நீ எங்க போய் சாப்பிடணுமோ சாப்பிடு. இப்ப இவன் என்ன சொல்றான், அகிலேஷ் யாதவ், இந்த காந்தி கூட்டம் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னாக்க, ஓ இது வந்து தப்பு அப்படின்னா முஸ்லிம்களுக்கு வந்து போகாம போயிடுவாங்க மக்கள் அப்படின்னாக்க என்ன நீனு அப்படின்னா ஏமாத்தி தான் அவன் தொழில் பண்ணிட்டு இருந்தான்னு நீ சொல்ல வரியா? ஓகே, 100% நான் அதை ஒத்துக்கல. ஏன்னா நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன் 50% பீப்புள் நல்லவன் யா அப்படின்னு. அவன் நான் இதுதான் இஷ்டப்பட்டா என்கிட்ட வாங்கு, இல்லாட்டா போன்னு சொல்றான். ஓகே, என்னை பார்த்தாலே தெரியலையா நான் இது மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கேன், இது மாதிரி தெரியுறேன், நமாஸ் படிக்கிற பக்கத்துல உட்காந்து இஷ்டப்பட்டா வாங்கிக்க, இல்லாட்டி போங்கிறான். ஓகே, ஆனா பாக்கி 50% இருக்கான் பாருங்க, இந்த ஏமாத்தி பொண்ணுங்களை பிடிக்கிறதுக்கும், ஹிந்து பொண்ணுங்களை பிடிக்கிறதுக்கும், ஹிந்து பக்தர்களோட சாப்பாட்டை பிரஷ்டம் பண்றதுக்கும், அதுல மாட்டுக்கறியை கலந்து கொடுக்கறதுக்கும், இது மாதிரிலாம் சதி திட்டம் ஒண்ணு கடிக்கிறது சாப்பாட்டுல, ஓகே, சாக்கடை தண்ணியை கலக்கிறது, இப்படிலாம் பண்றான் பாருங்க. இவனுங்க வந்து ஒரே அழகு, ஐயோ என் கடைக்கு இனிமே வரமாட்டாங்களே, என் பேரை பார்த்தா தெரிஞ்சிருமே நான் யாருன்னு. ஏண்டா உன்னை தாண்டி உன் பக்கத்துல ஒருத்தன் கடை வச்சிருக்கான், அவன் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான் அவன மாதிரியே, ஓகே, அப்துல்னு பார்த்தாலே தெரியுது, அவன் கடைக்கு போறாங்க, ஏன் உனக்கு ஏன் வரமாட்டாங்க? ஓகே, இப்ப ரெண்டாவது கேள்வி என்னன்னாக்க, நீ ஹலால்னு சொல்லி ப்ராடக்ட் விற்கிற, நான் ஹலால் பண்ணாதான் சாப்பிடுவேன் அப்படின்னு. ஓகே, நான் வந்து என் ஏகாதசிக்கு இப்படித்தான் சாப்பிடணும், என்னோட காவடி யாத்திரைக்கு இப்படிதான் சாப்பிடணும், நான் வச்சிருக்கிற தர்மம் இது வந்து செக்யூலர். நீ வந்து அதுல வந்து மூத்திரம் அடிப்ப, நீ வந்து எச்சம் துப்பி கொடுப்ப. நான் வந்து போற ராஜா பூஜா கடைன்னு வச்சிருப்பான். இந்த ராஜா பூஜா கடைன்னு வச்சிருக்கான் பாதி பேர் சொல்லுங்க. ஓகே, சோ இந்த அவன் என்ன பண்ணுவான், கோயில் பக்கத்துல இருப்பான். இவன் எச்ச துப்பி கொடுத்த பூல, இவன் எச்ச துப்பி கொடுத்த ஊதுபத்தி எடுத்துட்டு நம்ம போய் சாமிக்கு வைக்கிறோம் ஐயா. இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது? ஓகே, நான் இந்த ஒரு வீடியோ அட்டாச் பண்றேன், அந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க நீங்க. கடைசியா இதை பத்தியும் பூஜா பொருட்களை எப்படி வந்து ஹலால் சர்டிபிகேட் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி நான் ஒரு வீடியோ அட்டாச் பண்றேன், கண்டிப்பா பாருங்க. அது பண்ணது வந்து ஒரு ஹலால் சர்டிபிகேட்டை எடுத்து ஒரு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்கிற ஒரு நம்ம நண்பர், அதை நீங்க கண்டிப்பா பாருங்க. ஓகே, சோ இப்ப என்னன்னாக்க, இப்ப எல்லா மக்கள் ஒரே அழுக. மூணாவது என்னன்னாக்க, இவனுங்க ஒரே 4 நாளா ஒரு வாரமா இவனுங்க என்ன பண்ணானுங்க, யோகி ஆதித்யநாத்தை நீக்கி விடுவாங்க சிஎம் போஸ்ட்ல இருந்து, யோகி ஆதித்யநாத்தை நீக்கி விடுவாங்க சிஎம் போஸ்ட்ல இருந்து அப்படின்னு சொல்லி தெரிஞ்சானுங்க. ஓகே, அந்த ஆள்கிட்ட இருந்து இப்படி ஒரு அதிரடி வருமானு இவனுங்க யோசிச்சு பார்க்கல. ஓகே, நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்றேன். ஓகே, சமாஜ்வாதி பார்ட்டி உடையறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தெரியுது. ஓகே, இத பத்தி இது இன்னும் வெளில நியூஸுக்கு வரல, மீடியா வந்து இன்னும் கவர் பண்ண மாட்டான். ஏன்னா கவர் பண்ணா இப்ப வந்து எங்க பாஸ் சம்பளம் கொடுக்க மாட்டார்ல அப்படின்னு. ஓகே, பட் எனிவே அதை பத்தி நம்ம பேசுவோம் அப்புறம். பட் இப்ப வந்து யோகிட்ட இருந்து இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கை ஓகே வரும் என்று எதிர்பார்க்காத ராட்சச கூட்டம் அலறுது. இப்ப என்னோட அனுபவத்தை சொல்றேன். நான் வந்து யூபியோ பீகாரோ நான் வந்து நிறைய எங்க பார்த்தாலும் டூர் போயிட்டு இருக்கேன். ஓகே, டூர் போகும்போது இங்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, எங்க சாப்பிடுறதுன்னு நமக்கு தெரியாது. எவன் பேரை கேட்டாலும் பப்பு டப்புன்னு. ஓகே, இவ கடை பேரை பார்த்தா பகவான் ஷிவ் டாபான்னு போட்டிருப்பான், ஷிவ்ஜி கி டாபான்னு. ஓகே, மாதா வைஷ்ணவி டாபா, மாதா பவானி டாபா, இப்படி எல்லாம் பேரை போட்டு வைஷ்ணவ் டாபான்னு வேற அதை போட்டு நம்ம உள்ள போனா தான் நமக்கு தெரியும், அட இந்த ராட்சச பயல தான் உட்காந்துட்டு பேரை மாத்தி நம்மளை ஏமாத்தி உள்ள இழுத்துருக்கானுங்கன்னு.
நம்ம மக்களுக்கு அறிவு கிடையாது. இது திலகம் வச்சிட்டு இருக்கா, திலகம் வச்சா நமக்கு தெரியும், ஓகே, இவன் வந்து சனாதனியா இல்லையான்னு. சோ நம்ம அங்க போலாம். ஆனா நம்ம மக்கள் தான் இருக்கே செக்யூலரா தெரியுறேன்னு சொல்லிட்டு அது வச்சுக்காது. ஓகே, சோ இவன் வந்து கேட்பான், ஹலால் சர்டிஃபை பண்ண ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு கேட்பான். ஆனா நான் போய் என்ன கேட்கறது, நம்ம மக்கள் தான் அதை பத்தி எதுவுமே பண்ணலையே. ஓகே, நமக்கு வந்து ஏதாவது சாத்விக் போஜன் அப்படின்னு ஏதாவது சர்டிபிகேட் இருக்கா? ஓகே, அப்படிலாம் நமக்கு எதுவுமே கிடையாது. ஓகே, சோ நம்ம என்ன பண்றோம், எவன் திலகம் வச்சிருக்கான்னு பாக்குறோம், அவன்கிட்ட போய் வாங்குறோம். ஓகே, ஏன்னா பேரு கடை பேரு பொய், ஆள் வச்சிருக்கிறவன் பேரு பொய், அங்க வந்து போட்டோ பொய், எல்லாம் பொய், எங்க வச்சிருக்க. ஓகே, சோ அப்படி இருக்கும்போது இப்ப யூபி கவர்மெண்டோட இந்த நடவடிக்கை வந்து என்ன மாதிரி ஆட்களுக்கு பெரிய ரிலீஃப். நாங்க வந்து எந்த ஊருன்னு தெரியாம சுத்த போயிட்டு இருக்கும்போது எந்த ஹோட்டலுக்கு போகணும்னு தெரியாது, எங்க சாப்பிடலாம் சாப்பிட, நான் வந்து வெளில சாப்பிடறதே இல்லை, தீட்சை எடுத்ததுனால வெளில சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் சமயத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிறோம், வேற வழி இல்லாம போற மாதிரி ஆயிடுது. ஓகே, இப்படிலாம் இருக்கும்போதும் நம்ம யோசிச்சு எங்க போகணும். அதனால நான் யோகி கவர்மெண்ட் என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னாக்க, இப்ப அதாவது முதல்ல மற்ற முதல்வர்கள், இந்த திராவிட முதல்வர் இருக்கான அவன்கிட்ட இல்ல, அவனை ஆளை ரீப்ளேஸ் பண்ணதான் உண்டு. ஓகே, அதனால அவன்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அவன் தான் கூஜா தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கான்ல, எப்படா ஓசி கஞ்சி கிடைக்கும்னு. ஓகே, அவங்கள பத்தி பேசல நம்ம. ஓகே, நல்ல முதல்வர்கள், எஃபிஷியன்டான முதல்வர்கள் பாரதத்துல. என்னோட இது என்ன, எனக்கு என் சாப்பாடு என்ன சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எவர் மூலம் சாப்பிட வேண்டும் என்று நிர்ணயிக்கும் உரிமை எனக்கு உண்டு. அதனால யோகியோட இந்த முடிவு இருக்க, இதை வந்து எல்லா இடத்துலையும் பாரதம் பூரா இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, யோகி கிட்ட என்னோட இது என்னன்னாக்க, இப்ப இந்த காவடி யாத்ரா போயிட்டு இருக்கு. நீங்க இது ஏன் இவனுங்க வந்து அழுகுறானுங்கன்னாக்க, காவடி யாத்ரால கிட்டத்தட்ட வந்து 1 கோடி பேராவது போனா, 1 கோடியில இருந்து 4 கோடி பேர் போறாங்க காவடி யாத்ரா. பெரிய பெரிய கங்கை ஃபுல்லா மக்கள் போய் தண்ணி எடுத்துட்டு வந்து வராங்க. சோ இப்ப வந்து ஒரு 4 கோடி ரூபாய், 4 கோடி பேர் போறாங்கன்னு வச்சுங்க, வெறும் 1500 ரூபாய் ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு வச்சுங்க. ஏன்னாக்கா ஒருத்தரும் ஆவரேஜா 100-150 கிலோமீட்டர் நடந்து வராங்க தண்ணி எடுக்கிறதுக்கு. கலசம் எடுத்துட்டு இங்க பாருங்க, கலசம் எடுத்துட்டு இங்க இருந்து வந்து இதுல தண்ணி மொண்டுட்டு போவாங்க. ஓகே, தண்ணி இதுல காவடியில தண்ணி எடுத்துட்டு இப்படி ஊருக்கு போவாங்க. ஓகே, 100-150 கிலோமீட்டர் நடந்து அங்க போய் அந்த கங்கை தண்ணியில வந்து அவங்க ஊர் சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்படி 100-150 கிலோமீட்டர் நடக்கிற வழியில கிட்டத்தட்ட 1500 ரூபா அட் அன் ஆவரேஜ் அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு வச்சுங்க. அப்ப 4 கோடி ரூபாய், 4 கோடி பேருக்கு வந்து 1500 ரூபா போட்டா எவ்வளவுன்னு நீங்களே கணக்கு பண்ணீங்க, பெரிய பைசா. இத வந்து இந்த ராட்சச கூட்டம் எடுத்துட்டு போயிட்டு நமக்கு எதிராக சதி பண்ணும். நாளைக்கு நம்ம காவடி யாத்திரா போகும்போது இதை நம்மன்ட்டே பைசா வாங்கிட்டு இவன் நம்ம மேலே கல்லா விட்டரிப்பான்.
ராமநவமி யாத்திரை போனா நம்ம மேலேயே கல்ல விட்டு அடிப்பான் இந்த அயோக்கியனுங்க. இவன் நம்ம வந்து வாங்கினோம் நம்ம பைசா நன்றியோட இருப்பானா என்ன? நன்றி எல்லாம் நாய்க்கு கிடைக்கிறது, ராட்சச கூட்டத்துக்கு கிடைக்கிறது இல்ல. ஐயோ நீங்க கேட்பீங்க, ஐயோ இப்படிலாம் சொல்லாமா, தப்பு இல்லையா அப்படின்னு. ராட்சசனோட சுபாவம் அது. எப்பயுமே உலகுக்கு நல்லது நடக்குதுன்னா ராட்சச கூட்டத்துக்கு பிடிக்காது. இது எப்படி, அது எப்படி தெரியும்? இப்படித்தான் இருந்தது, இப்படித்தான் இருக்கிறது, இப்படித்தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, விஸ்வாமித்திரர் லோக கல்யாணம் உலக நலனுக்காக செய்கிறார் ஹோமம். ஓகே, அப்படி செய்யும் போது அதுல வந்து பசுமாட்டை கொன்னு தூக்கி போடுறது, ஓகே, மனுஷங்களை வந்து கடிச்சு தூக்கி போடுறது, ரிஷி முனிவர்களை கொன்னு தூக்கி உள்ள போடுறது, ரத்தத்தை ஊத்துறது, இதெல்லாம் பண்ணது யார்? அப்துல்லா இல்லையே, ராட்சச கூட்டம். சுபாகு, மாரீச்சு, தாடகா, ராவண, ஓகே, இவர்களின் பெயர் மாறலாம், இவர்களின் உருவம் மாறலாம், இவர்களின் யூனிஃபார்ம் மாறலாம், ஆனா இவர்களின் குணம் மாறாது. ஏன்னாக்க நம்ம நல்லது பண்றோம், உலகத்துக்கு நல்லது பண்றோம்னா இவங்களுக்கு பிடிக்காது. எப்படி உன்னை அழிக்கலாம் என்று துடிக்கும் இந்த ராட்சச கூட்டம். அது எப்படி பண்ணணும்னாக்க, இப்ப சபரிமலை நடந்த மாதிரி நம்ம ஊர் பைத்தியக்காரன் பிரியாணி திங்கிறேன்னு உள்ள போயிட்டு நாய் பிரியாணியும் காக்கா பிரியாணியும் தின்ட்டு வரானா பரதேசி பசங்களா. உடம்ப கெடுத்துட்டு ஏன் இப்படி இருக்கீங்க? எனிவே, நல்ல மாறுறதுக்கு பாரு, நல்லா மாறுறதுக்கு பாரு. ஓகே, நல்ல குடும்பத்துல பிறந்து நல்ல உங்க அப்பா அம்மா பேரை புகழ்படுத்துற மாதிரி வாழு, கடவுளோட அருள் கிடைக்கிற மாதிரி வாழு. பிரியாணி அப்படி என்ன உனக்கு நாக்கு கெட்டு போய் கிடக்குது? உனக்கு பால் கொடுத்த அந்த பசுவை கொன்னு உனக்கு சாப்பாடு வேண்டுமா? உனக்கு உனக்கு வெக்கம் மானம் எல்லாத்தையுமே துளைத்து விட்டாயா ஹிந்துவே? பிரியாணி திங்கிறேன்னு சொல்லிட்டு பாய் பிரியாணி நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போய் காக்கா பிரியாணியும் நாய் பிரியாணியும் தின்னுட்டு வரிய, சீப்பா இருக்குன்னு வெக்கம் இல்லையா உனக்கு? அப்படி எல்லாம் நம்ம கேட்கணும்னு ஆசை, ஆனா முடியாது. ஓகே, எனக்கு அது பொலிட்டிக்கலி ரைட்டு கிடையாது அப்படின்வாங்க, அதனால நம்ம அங்க போக மாட்டோம். ஓகே, சோ நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க, இப்ப இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த காவடி யாத்ரா போற வழியில தான் இந்த கோல், இந்த லாவை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. என்ன அப்படின்னாக்கா, இது மாதிரி உங்க பேரை போடணும், உங்க QR கோடை போடணும், யார் மேல லைசன்ஸ் அந்த நம்பர்லாம் போடணும் அப்படின்னு. நான் என்ன யோகிஜிட்ட என்ன கேட்பேன்னாக்க, இதை வந்து யூபி ஃபுல்லா பூரா வருடமும் இருக்கணும் அப்படின்றது என்னோட கேள்வி. ஏன்னு கேட்டாக்க, இந்த மாதிரி ஒரு ரூல்னால நான் வந்து நிறைய தீர்த்த யாத்திரைகளுக்கு போறோம். போகும்போது யாரு எவன் தெரியும், ராட்சச கூட்டம் தெரியும். ஓகே, தெரிஞ்சு ஓகே, நீங்க வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம், பார்த்துட்டு நீங்க நினைக்கலாம் நான் வந்து செக்யூலர், ஓகே, நான் வந்து அப்துல் காதர்கிட்ட தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைச்சா அவன் நல்லது உங்களுக்கு. ஏன்னா அவன் பேர் போட்டு பலகை தொங்கும், நீங்க போய் சாப்பிடலாம். நான் வந்து அங்க போய் சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சேன்னா நல்லது எனக்கு. நான் யார்கிட்ட போய் எந்த பேர் உள்ளவன்ட்ட சாப்பிடணும்னு நினைக்கிறேனோ அங்க போய் சாப்பிடலாம். ஏன்னா இது சாப்பிடுவது மனிதனோட உரிமை.
இவனுக்கு எப்படி ஹலால் போட்டது திங்கணும்னு இவனுக்கு உரிமைங்கிறானோ, எனக்கு யார் கையில் எப்படி சாப்பிட வேண்டும், எதை சாப்பிட வேண்டும் என்பது எனது உரிமை. இதற்கு வந்து வாங்கி காவடி யாத்திரா போகும்போது அவன் எவ்வளவு ஐயப்பன் கோயில் பூஜையா இருக்கட்டும், ஓகே, எவ்வளவு தூரம் அனுஷ்டானம் வச்சு வீட்டுத கூட பொண்டாட்டி இதை தொடாம போறான். இங்க போயிட்டு கண்ட நாயம் அந்த பசுமாட்டை கொன்னு அதை தின்னுட்டு வந்துட்டு இங்க வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குறானே, அட பாவிகளா, இது வந்து நல்லதா, உனக்கு நல்லா இருப்பியா நீனு அப்படின்னு எல்லாம் பல மக்கள் திட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது யோகி ஆதித்யநாத் இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுத்து பக்தர்களுக்கு ஒரு பெரிய மனநிறைவை கொடுத்திருக்கிறார் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. நானா யோகிஜிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணு, நீங்க கொண்டு வந்தது லா சூப்பர் லா, ஆனா இதை வந்து யூபி ஃபுல்லா த்ரூ அவுட் the year அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க என்று உங்களை மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி யார் எந்த நல்ல முதல்வர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, அவங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுதல், இவ யோகி பண்ணது சூப்பர் லா, இதை உங்க ஸ்டேட்லயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நம்ம பூரா பாரதத்திலையும் யார் எங்க போனாலும், ஏன்னா சாப்பிடுவது நம்மளோட உரிமை, தனிப்பட்ட உரிமை. எப்படி சாப்பிட வேண்டும், என்ன நம்ம பூஜை, நம்ம அனுஷ்டானம், அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடுறது நம்மளோட உரிமை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வசதி பண்ணி தர வேண்டியதுதான் கவர்மெண்டோட கடமை. அதை செய்த முதல் முதல்வர் என்ற ரீதியில் நான் நமது யோகி ஆதித்யநாத்திற்கு ஜெய ஸ்ரீராம் என்று வாழ்த்து கூறுகிறேன். இவரை பார்த்து ஆல்ரெடி உத்தராகண்ட்ல கொண்டு வந்துட்டாங்க, அடுத்தடுத்த ஸ்டேட்ல வந்துட்டு இருக்கு. ஓகே, சோ இது வந்து சூப்பர் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? யூபி முதல்வர் யோகி அதிரடி தாக்குதல், காவடி யாத்திரையில் ராட்சச கூட்டம், தலைதறிக்க ஓட்டம், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா எங்களுக்கு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, உங்களை மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.